வணக்கம் வியூவர்ஸ், இன்று ஒரு அதிசயமான கோவில் பற்றி இந்த வீடியோவிலே காணலாம். தமிழ்நாட்டில் ஸ்ரீ வைணவ மரபில் மிகவும் பழமையான நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான தென் குறுங்குடி நம்பியம்பெருமாள் கோவில் பற்றி இந்த வீடியோவிலே பார்க்க போகின்றோம். இந்தியாவிலே திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த அழகிய நம்பிராயர் கோயில் உள்ளது. மேலும் வைணவ நம்பி மற்றும் குறுங்குடி வள்ளி நாச்சியார் உடனுறைந்திருக்கும் கைசிக சேஸ்திரமான குறுங்குடி திருத்தலம் மிகவும் அதிசயமானது. குறுங்குடி என்ற பெயர் ஸ்ரீ மகாவிஷ்ணு வராக அவதாரத்தில் இருந்து தன்னை மிகச்சிறிய வடிவமாக மாற்றியிருந்ததால் வந்திருக்கலாம், அல்லது சிறிய கொடில் இருந்தது என்பதனாலும் வந்திருக்கலாம் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் இங்கு ஒரு அதிசயம் உண்டு. இந்த கோவிலின் கொடிமரம் மட்டும் நேராக இருப்பதில்லை, சற்றே நகர்ந்து அமைந்திருக்கின்றது. அனைத்து கோவில்களிலும் கொடிமரம் மூலஸ்தானத்திற்கு நேராக இருக்கும். ஆனால் திருக்குறுங்குடியில் மட்டும் கொடிமரம் தெற்கு திசை நோக்கி சற்று சாய்ந்திருக்கும். இதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காரணம் ஒன்று சொல்லப்படுகின்றது. இங்கு நம்பியம்பெருமாளை கண்டு வழிபட தேவதைகள், முனிவர்கள், நாகர்கள் என அனைவரும் வரிசையாக நின்றதாகவும், எனவே அவர்களை எல்லாம் நேராகச் சென்று தரிசனம் பெறும் வகையிலே இடமளிப்பதற்காக கொடிமரம் தானாகவே சற்று நகர்ந்து நின்றதாக கூறப்படுகின்றது. இந்த திருக்கோவிலில் நடைபெறும் Kaisika Ekadashi மிகவும் சிறப்பானது. நம்மாழ்வார் பாடிய கைசிகி புராணம் இந்த கோவிலோடு நெருங்கிய தொடர்புடையது. பெருமாளின் அருள் பக்தர்களுக்கு அன்றைய தினம் நேராக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். திருக்குறுங்குடி நம்பியும் பெருமாள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கருணை காட்டும் ஒரு அற்புத தெய்வமாக அமர்ந்திருக்கின்றார். அதனால்தான் கொடி மரமே கூட பக்தர்களுக்கு இடம் விட்டு நகர்ந்து அமர்ந்தது என்று கூறுகின்றார்கள். இந்த கோவிலில் ஐந்து நம்பிகள் இருப்பதாகவும் அறியப்படுகின்றது. பெரிய நம்பி, கிழக்கு நம்பி, தட்டன் கோவில் நம்பி, மலை நம்பி, குள நம்பி.